திருப்பத்தூரில் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட முன்னாள் கல்லூரி மாணவர்கள் கண்ணீர் விட்டு கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். கல்விக்கு தடையாக உள்ளவற்றை போக்குவரத்திற்காக அரசு பல திட்டங்களை தீட்டுகின்றன. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற முன்னாள் மாணவரான ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு எண்பத்தி ஓரு காலங்களில் பிகாம் பயின்ற முன்னாள் மாணவர்கள் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று தங்களை சந்தித்துக் கொண்டு ஒருவருக்கொருவர் ஆற தழுவி அணைத்துக் கொண்டு பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பலருக்கும் அடையாளம் தெரியாதவாறு ஒவ்வொருவரும் வயதான தோற்றத்தில் காணப்பட்டதால் ஒருவரை ஒருவர் கேட்டறிந்து ஆனந்த கண்ணீர் விட்டனர். பின்பு தங்களது கல்லூரி பருவ நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இக்கல்லூரியின் முன்னாள் மாணவராக இருந்த முன்னாள் மாவட்ட ஆட்சியர் அன்புச்செல்வன் கலந்து கொண்டு இன்றைய தலைமுறையினர் பயிலும் கல்வி குறித்து பேசினார். அவரைத் தொடர்ந்து வங்கி மேலாளர், தொழிலதிபர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர் என முன்னாள் மாணவர்கள் பலரும் தாங்கள் இப்போது இருக்கும் நிலையை நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டனர். இந்த விழாவில் கல்லூரி செயலாளர் ராமேஸ்வரன், துணை முதல்வர் அழகப்பன், வணிகவியல் பேராசிரியர் பாலு உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
லோக்கல் ஃபண்ட் ஆடிட் போனேன்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ரிட்டையர் ஆச்சு. முத்துப்பேட்டை. நான் வந்து ரைஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு பையனுங்க.
சிறப்பான ஒரு காரியத்தை நமது நண்பர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுக்காக அவங்க எல்லோருக்குமே நான் நன்றி சொல்றேன்.
இது ஒரு நினைவர்த்தமாக உங்களுக்கு எழுதும்போது என்னுடைய நினைவு இருக்கணுன்றது என்னுடைய விஷயம்.
அந்த காலேஜுங்கிறது மாற போகிறதில்ல. ஸோ ரொம்ப ஞாபகம் இருக்குது எங்களுக்கெல்லாம்.
It's a pleasure. ஒவ்வொரு விஷயமும் ஆஃப் லேட் வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து ஹேப்பனிங் வந்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த பேட்ச் கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியும் எனக்கு. ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனுங்கிறப்ப லாஸ்ட் அப்படின்னு எண்பத்தி ஒன்று எண்பதா எனக்கு பதினோரு வயசு இருந்ததுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு நாஸ்டாலஜி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இந்த நேரத்தில் அந்த ராஜமாணிக்கம் சார் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா அவர் தெரியாத ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் இருக்க முடியாது. சார் வந்தோடனே அவர் தான் பேசினார்.
பக்கத்தில் கிராமம் ஓலைக்குடி. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் சைக்கிளில் வருவேன் காலேஜுக்கு. பதினஞ்சு கிலோமீட்டர் அப், பதினஞ்சு kilometre down. So no regrets, happy to be here.
Retired ஆகிட்டு இப்போ அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ மா இவர் மாசிலாமணி சொன்னார் இல்லைங்களா, ராஜமாணிக்கம் சார் என்னுடைய ஓன் பிரதர் தான் நான்.
ரிட்டையர்ட் ஆகிறோம் மெடிக்கல். இங்கே எங்கள் அண்ணன் ஒர்க் பண்ண கண்ணன்.
எனது பெயர் ஜெயராஜ். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிபுரத்தில் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவன்.
Being ஐடி முடிச்சுட்டு டிசிஎஸ்ல வந்து கேரளாவில் ஒர்க் பண்ணுறா. ரெண்டாவது பொண்ணு வந்து.
தங்கராஜோட நானும் போனேன். எனக்கு பேங்க்ல வேலை இல்லைன்ட்டாங்க, அவருக்கு கொடுத்தாங்க. நம்ம நேரமும்.
அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் காலையிலிருந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் நகரில் அமைந்துள்ள ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரியுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எண்பத்தி ஓராம் ஆண்டு பிகாம் பயின்ற மாணவர்களாகிய நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பிறகு இன்று சந்தித்து ஒருவரை ஒருவர் நெகிழ்ச்சியோடு சந்தித்து பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டோம். இந்த தருணத்தில் எங்களுக்கு கல்வி கண் திறந்த, கல்விக்கு உறுதுணையாக இருந்த, வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்து தந்த ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரி நிர்வாகத்திற்கு நன்றி செலுத்தும் நிகழ்வாக பழைய மாணவர்கள் சந்திக்கு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நல்ல விழாவில் இந்த கல்லூரியுடைய தாளாளர் மதிப்பிற்குரிய ரமேஷ், இந்த கல்லூரியுடைய வைஸ் பிரின்சிபல் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எண்பத்தி ஓராம் ஆண்டு பிகாம் மாணவர்களுக்கு வகுப்புகள் எடுத்த ஆசி ஆசிரியர் அனைவரையும் சந்திப்பதில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. இது நல்ல தருணத்தில் அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லக்கூடிய ஒரு தருணமாக இது அமைந்தது என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு வெற்றிகரமாக நிகழ்ச்சியாக அமைந்தது. இந்த ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதாம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ தூரம் கல்வி கல்லூரிகள் அதிகம் இல்லாத காலகட்டங்களில் கடலூர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி வரை, மேற்கில் வந்து இன்றைய தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், சேலம், இப்படி பரந்து விரிந்த இந்த மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அது குறைந்த செலவில் கல்வி சேவை செய்தது என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. அப்படிப்பட்ட ஒரு கல்வி சே சேவையை செய்த இந்த கல்லூரியுடைய ஃபவுண்டர் மதிப்புக்குரிய ஆறுமுகம் பிள்ளை மற்றும் அவர் துணைவியார் சீதையம்மாள் அவர்களை இன்று என்றென்றும் நாங்கள் நினைவில் கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடத்தை பற்றி நீங்கள் படிச்சவங்க சார்.
இன்றைய காலகட்டங்கள் சொன்னீங்கன்னா, இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, வளர்ந்து வரக்கூடிய தகவல் தொழில்நுட்பம், இவற்றையெல்லாம் உள்ளடக்கிய பல்வேறு வகுப்புகள், பாடத்திட்டங்கள் வந்திருக்கு வந்திருக்கு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு பிகாம் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எண்பத்தி ஒன்றில் பிகாம்னா ஒரே பிரான்ச் தான். ஆனால் இன்றைக்கு பிகாமில் வந்து பிகாம் பேங்கிங் இருக்குது, பிகாம் கம்ப்யூட்டர் இருக்குது, பிகாம் அக்கௌ அக்கௌண்டன்சி இருக்குது. இப்படி இது எதுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றால், இது தேவைக்கேற்ப கல்வியில் நிறைய மாற்றங்கள் வருகிறது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்ஜினியர்லாம் அன்னைக்கு நாங்கள் படிக்கிற காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் வந்து பத்து இன்ஜினியரிங் காலேஜ் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு நாம் எங்கே வசிக்கிறோம் பக்கத்துலேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி இருக்குது. ஸோ இது எதை காட்டுறேன்னு சொன்னால், தமிழகம் வந்து கல்வியில் வந்து எப்படி வேகமாக முன்னேறி வளர்ந்து வரக்கூடிய பொருளா பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப, வளர்ந்து வரக்கூடிய இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை தயார்படுத்தி கொண்டு இருப்பது பெரிய பாராட்டுக்குரியது. கல்வி என்பது அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்ப அந்த நோக்கத்தில் தான் இது போன்ற கல்வி கல்வி நிறுவனங்கள் வருகிறது. அது மட்டும் இல்லை, அரசு வந்து கல்விக்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அதெல்லாம் அந்த போக்குகிட்டோல நிறைய அரசு திட்டங்களும் வந்து மாணவருக்கு கொடுத்து இருக்காங்க. இதெல்லாம் வந்து கல்வியில வந்து நம்ம வேகமாக முன்னேறுறதுக்கு இதெல்லாம் அமை அடித்தளமாக அமை அமைந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்திக்கிற சந்திப்பு எப்படி சார் இருக்கு?
ஸோ அந்த சந்திப்பு என்பது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் நாங்கள் சந்திக்கிற முடிவெடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அது வந்து மனதால உள்ளத்தால நெகிழ்ச்சியா வந்து நாங்கள் அடைகிறோம், நெகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா காலையில் சந்திக்கிற பொழுது இருபத்தி முப்பது மாணவர்களை நாங்கள் வந்து படிக்கிற பொழுது அறுபது பேர் படித்தோங்க. இன்னைக்கு வந்து முப்பது பேர் நாங்கள் ஒரு ஒரு சந்திச்சுக்கிட்டோம். சில பேர் வந்து இன்னைக்கு வந்து காலமாகிட்டாங்க. சில பேர் வந்து பல்வேறு குடும்ப சூழ்நிலையால வெளிநாட்டு செட்டில் ஆகிட்டாங்க, பல் பல மாநிலங்களை போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் யார் யாரெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்களோ அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சந்திப்போங்கிற மாதிரி ஒரு வேண்டுகோள் விடுத்ததுக்கு அப்புறம் உடனடியாக எல்லாருமே இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு சொன்னால் பத்து மணிக்கு வந்து எல்லாருமே ஆச்சு. இதுலேருந்து எதை காட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து எப்படி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு தன்னா த தன்னெழுச்சியா ரொம்ப விருப்பமா நிகழ்ச்சியோட வந்து சந்திச்சாங்க. அது பழைய நினைவுகளை வந்து நாங்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து ப பகிர்ந்துக்கிட்டோம். அன்றைய காலகட்டங்களில் எப்படி வந்து இந்த கல்லூரி நிர்வாகம் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது. நாங்கள் பழைய மாணவர்கள் வந்து எப் அன்னைக்கு எல்லாம் பெரும்பாலும் ஹாஸ்டல் தங்கி படித்த மாணவர்கள். அப்படி ஹாஸ்டலில் இருக்கிற பொழுது பேரண்ட்ஸுடைய நேரடி கவனிப்பு இல்லாத சொன்னால் நாங்கள் நண்பர்களை ஒருவருத்தருக்கு ஒருவர் எப்படி ஒரு உதவிகரமாக இருந்தோம். அன்னைக்கு காலகட்டங்களில் அதாவது ஒரு மாணவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா சக மாணவர் வந்து அவங்க தான் அந்த தாய் தந்த நிலையிலிருந்து கவனிச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் நான் நினைக்கிற பொழுது இன்னைக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கெல்லாம் இப்போ ஒருத்தர் சந்திக்கிற பொழுது இதை பிரிய மனமில்லாமல் எங்கள் நினைவுகள் பூரா இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கேயே கல்லூரியில் இருக்க நினைவு செய்யும். இன்னைக்கு நாங்கள் நாங்கள் இந்த கல்லூரிக்கு வந்ததுக்கப்புறம் வந்தோடனே நாங்கள் போய் நாங்கள் தங்கியிருந்த ஹாஸ்டல்லாம் சுற்றி பார்த்தோம். பின்னாடி இந்த வளாகத்தையெல்லாம் நாங்கள் போய் சுற்றி பார்க்குற பொழுது எங்களுக்கு பழைய நினைவு பல எங்களுக்கு வந்து நாப் நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இல்லை, நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்ன மனநிலையில் இருந்தோமோ அதே மனநிலைக்கு நாங்கள் போயிட்டோம். நாங்கள் ஒருத்தர் நாங்கள் வயசானதெல்லாம் நாங்கள் ஃபீல் பண்ணல. ஆல்மோஸ்ட் நாங்கள் ஆவரேஜாக எனக்கு அறுபத்தி நாலு வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்கு. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு அந்த மனநிலையில தான் அங்கே இருக்கிறோம். அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
அப்படியே உங்கள் பேர், அந்த முன்னாடி
என் என்னுடைய பேர் வந்து பி அன்பு செல்வன், ஐஏஎஸ் ரிட்டையர்டு. நான் ஆறுமுகம் பிள்ளை சீதாம்மாள் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எண்பத்தோராம் ஆண்டு பிகாம் பயின்ற மாணவன் தான். நான் அந்த இப்போ பிகாம் முடிச்சதுக்கப்புறம் எம்காம் முடிச்சுட்டு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் மூலமாக குரூப் ஒன் சர்வீஸில் தமிழ் அரசு பணியில் வந்து சேர்ந்தேன். அதன் பிறகு தமிழக அரசுடைய பரிந்துரை பேரில் ஆல் இண்டியா சர்வீஸு I A S two thousand nine batch I A S ஆஃபீஸராக நான் பணியில் சேர்ந்து அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நான் குறிப்பாக வந்து பல்வேறு அரசு பொறுப்புகள் இருந்திருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் சென்னை மாநகராட்சியுடைய deputy commissioner revenue and finance, Chennai மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், கடைசியாக கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவராக பணிபுரிந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஜூன் மாதம் ரிட்டையர் ஆனாங்க. இப்படி நான் பல்வேறு அரசு பொறுப்பில் இருந்தால் கூட இதுக்கு காரணமாக இருந்த ஆறுமுகம் பிள்ளை சீதம்மாள் கல்லூரியை நான் என்றென்றும் நன்றியோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் தான் இந்த கல்லூரிக்கு நான் இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டேன். இந்த கல் இந்த கல்லூரிக்கு நான் வந்ததில் இந்த கல்லூரி வந்து என்னை வாழ்க்கையில் வந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு நான் சென்றதுக்கு காரணம் இந்த கல்லூரி தாங்கிறத நான் ரொம்ப நன்றியோடு நெகிழ்ச்சியோட நினைத்து பார்க்கின்றேன்.